என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
ராம் கிரிட்டிக் உறவுகளுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக தொடர்ந்து பயணிக்கிறோம். பாசிசத்தையும் பாஜகவையும் எதிர்த்து பல வீடியோக்களை போட்டிருக்கிறோம். இந்த நாய் டம்ளர் போன்ற பல டம்மி கட்சிகளை எல்லாம் வெளுத்து வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் பிடிச்சிருந்து நமக்கு இருபத்தஞ்சாயிரம் சொந்தங்கள் கிடைத்திருக்கிறது. ரொம்பவே ரொம்ப ஆனந்தம் கொள்கிறோம். இந்த இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுடைய முதல் இலக்காக இருந்தது. இருபத்தஞ்சாயிரத்தை அடைஞ்சிட்டோம். இந்த சொந்தங்கள் எல்லோரும் நம்மளோடு சேர்ந்து இணையணும், சேர்ந்து பயணிக்கணும். வாங்க இன்னைக்கு கண்டென்ட்டை பார்க்க போகலாம். என்ன பார்க்கணும் அப்படின்னா, அண்ணாமலை என்கிற தற்குறி, தோல்வியை தோல்வி என்றே ஒப்புக்கொள்ள முடியாத எல்முருகன், தோல்விக்கு காரணம் கண்டுபிடிக்கும் தமிழிசை சவுந்தரராஜன், இதெல்லாம் இல்லாம இஸ்லாமியர்களுடைய மசூதியை மீண்டும் இடிப்போம் என்று செய்கையால் சொன்ன ஹைதராபாத்தை சேர்ந்த பாஜக வேட்பாளர் மாலதி லதா. இது எல்லாத்த பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாமலையை வந்து தற்குறி, உண்மையிலேயே தற்குறி தான். ஒருத்தருடைய தோல்வியும் வெற்றியும் சகஜம். இன்னொன்று சொல்ல போனால் வெற்றியும் சோ தோல்வியும் வீரனுக்கு சகஜம் என்பது பழமொழி. இன்றைக்கி நீங்கள் தோக்குறீங்க அப்படின்னா அது தோல்வி அல்ல, வெற்றிக்கான முதல் படின்னு வச்சுக்கணும். எங்களுக்கு ஜனநாயகத்தில் மக்கள் கொடுத்த வாக்குறுதி இது, நாங்கள் இன்னும் உழைக்கணும் அப்படிங்கிறத மக்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தோத்தவங்க எல்லாம் பாஜக மட்டும்தான் வித்தியாசமாக சொல்லும். என்ன சொல்லும்? ஒரு லட்சம் வாக்காளர்களை பேர் நீக்கம் செஞ்சிட்டாங்க திமுக அரசாங்கம் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் ஒரு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க. நீக்கின ஒரு லட்சம் வாக்காளர்களும் உள்ளே இருந்திருந்தா எல்லாரும் பிஜேபிக்கு தான் ஓட்டளிச்சிருப்பாங்க. இது இப்படின்னு ஒரு மிகப்பெரிய பொய்யுருட்டை உருட்டி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இவர் மட்டும் இல்லை, இந்த மத்திய இணையமைச்சராக இருந்தார்ல எல் முருகன், அது ராஜினாமா பண்ணிட்டு வந்து நிற்கிறார் பாருங்களா. அவரும் என்ன சொல்றாருன்னா, நீலகிரி தொகுதிகளில் நிறைய வாக்காளர்களை பேர் நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நீக்கம் செய்த வாக்காளர்கள் எல்லாரும் பாஜகவுக்கு ஓட்டளிப்பவர்கள். அதனால் வந்து பாஜகவுக்கு ஓட்டளிப்பது நாம் பாஜகவை குறி வச்சு தமிழக அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறது. அரசாங்கம் இப்படி செயல்பட்டதுனால தான் அங்கே பாஜகவுக்கு ஓட்டு விகிதம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுக்கு கீழே வருதா, தமிழக அரசாங்கத்துக்கு கீழே வருதா அப்படின்னு இந்த ரெண்டு முட்டாள்களை பார்த்து நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. மக்களவை தேர்தல் லோக்சபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு கீழே செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது தனித்து செயல்படுகிற ஒரு அமைப்பு. ஆனால் அதையும் பாஜக அரசாங்கம் மாற்றிருக்குது, சட்ட மாற்றுதல் கொடு கொடுத்துருக்குறாங்க. என்ன எந்த மாதிரி சட்டம் அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையரை தீர்மானிக்கும் பொறுப்பில் இருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்கியிருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நரேந்திர மோடி மற்றும் அவரோட எம்பி யாராவது ஒருத்தர், யாராவது ஒரு அமைச்சர்கள் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கணும்னு கொண்டு வந்தாங்க. அப்போது இன்னைக்கு இருக்கிற தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையம் முதல் கொண்டு பாஜக கீழே தான் செயல்படுது அப்படிங்கிறது யாராலையும் மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் களப்பணின்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. களப்பணியை கற்றுக்கணும்னா அண்ணாமலை என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு திமுகவுடைய தொண்டராக ஒன்று சேருங்க. ஒரு கடைநிலை தொண்டராக வந்து ஜாயின் பண்ணுங்க. அரசியலை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு களப்பணி என்ன அப்படிங்கிறது திமுகவை பார்த்து கற்றுக்கணும். நீங்கள் திமுகவின் களப்பணி எந்த கட்சியாலும் இந்தியாவிலும் செய்யவே முடியாது. அப்படி இருக்கும், நெருப்பு மாதிரி வேலை செய்வாங்க அந்த பசங்க. அதே மாதிரி வயதானவர்கள் கூட இளமையாக தோன்றுவாங்க அன்னைக்கு. அவ்வளோ வேகம் இருக்கும் அவங்கக்கிட்ட, அவ்வளோ உத்வேகம் இருக்கும், அவ்வளோ பேச்சுக்கள் இருக்கும். அவங்களுடைய கேம்பெயின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடனே நான் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்கள் திமுக வந்துருங்க, வந்துடாதீங்க, உங்களை சேர்த்திக்க மாட்டாங்க, அடித்து விரட்டி விட்டுருவாங்க. அது வேறு விஷயம். நான் அடுத்து இன்னொன்று பார்க்கணும் என்னென்னா, இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள பார்க்கணும். ஆளுநர் பதவியை விட்டுட்டு தெலுங்கானாவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவங்க அதை அந்த பதவியை விட்டுட்டு வந்து இங்கே நிற்கிறாங்க. அந்த பதவியில் இருந்ததுக்கான ஒரு மரியாதை காசு இங்கே ஜெயிக்கணும் இல்லையா? அப்படி தானே நம்ம எடுத்துப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஓட்டு சதவீதம் குறைஞ்சிரு போச்சு. என்ன மாதிரி குறைஞ்சி போச்சு, ஏன் குறைஞ்சிச்சுன்னு அவங்க ஒரு அவங்க நேரேஷனை செட் பண்ணுறாங்க. என்ன மாதிரின்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் எலெக்ஷனை வச்சிங்கன்னா அவங்க வந்து ஓட்டு போட வரமாட்டாங்க. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் லீவ் வருது, அதனால் எல்லாரும் கிளம்பி வெக்கேஷனுக்கு போயிடுறாங்க, யாரும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அப்போது அந்த ஓட்டு போடாதவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டிருந்தா எங்களுக்கு கணிசமான ஒரு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரேஷன். அதுவும் எதுக்காக செட் பண்ணுறாங்கன்னா, தோல்வி பயம்தான். நம்ம தோத்தா சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும், சரியான காரணம் இருக்கணும். அந்த காரணத்தை இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் விடுபட்டு தான் போகுது. யாராலையும் வந்து ஓட்டு போட முடியல. இருப்பினும் அந்த ஓட்டு போட முடியாதவங்க வராதவங்களை வந்து பிஜேபிக்கு தான் உழுவோம் அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு பைத்தியக்காரத்தான் எங்கன்னா இருக்கா?
சொல்கிறாங்களே பிஜேபியே பைத்தியகாரத்தனமாக தான் பேசுது அப்படிங்கும்போது இவங்க மூணு பேரும் பேசுறது தவறே கிடையாது. மோடி சுட்ட வடையை விட இவங்க மூணு பேர் சுட்ட வடை பயங்கரமான வடை. தேர்தலுக்கு பின்னாடி இவங்க பேசின இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய காமெடி, வானதி சீனிவாசன் தான் வந்து அண்ணாமலையை தோக்கடிக்கிறதுக்காக அந்த ஒரு லட்சம் வாக்காளர்களை கோயம்புத்தூர்லேருந்து நீக்கினாங்க அப்படின்னு ஒரு ஒரு மிகப்பெரிய இமாலய பொய். அது வேற ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஏற்கனவே கேடி ராகவனுடைய பூஜை ரூமில் புஜுக் புஜுக் பண்ண அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்த்தோம். அது வந்து அண்ணாமலை தான் ஷூட் பண்ணார், அண்ணாமலையால் தான் அந்த வீடியோ வெளியே வெளியே வந்துச்சுன்னுலாம் நம்ம அன்றைக்கி பேசணும். அதே மாதிரி இந்த திருச்சி சூர்யா சிவா பேசினது, அந்த டெய்ஸி திருச்சி சூர்யா சிவா பேசின அந்த ஆடியோ அவங்க அதெல்லாம் வந்து லான்ச் பண்ணது அண்ணாமலை தான். அண்ணாமலை இந்த மாதிரியான தரங்கட்ட செயல் செய்யறதுக்காகவே வார் ரூம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், நம்ம அடிக்கடி பேசிகிட்டே வர்றது தான். அதே மாதிரி இந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கியதற்கு காரணமும் வானதி சீனிவாசன் தான்னு சொல்கிறாங்க. என்ன எதையா பொய்ய சொன்னால் ஒரு பொறுத்து சொல்லணும்னு ஒரு பழமொழி இருக்குது. இது வரைக்கும் இவங்க பேசுனது எந்த பொய்யிலையுமே பொறுமை கிடையாது. பல முறை ஒரு விஷயத்தை சொன்னால் அது உண்மையாயிரும் அப்படிங்கிறதும் இருக்குது. அப்படி தான் இயங்கிட்டு இருக்குது பாஜக அரசாங்கம். மென்டலாக இருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு மட்டும் டெபாசிட் இழப்பு கிடையாது. ஏன்னா அண்ணாமலை தோக்கணுன்னே நிறைய பேர் வந்து அண்ணாமலைக்கு போடாதீங்கன்னே பிரச்சாரம் பண்ணவங்க தமிழ்நாட்டில் மேறு பகுதியிலிருந்து கோயம்புத்தூரே களை கட்டுச்சு, அது வேற விஷயம். ஆனால் அண்ணாமலை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பாஜகவுமே மண்ணை கவ்வ போகுது இன்னைக்கு அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அதிமுக கூட்டணியிலிருந்து அதிமுக போட்ட பிச்சையில் ஒரு ஒரு இடம் ரெண்டு இடம் வாங்கினாங்க பாஜக. இன்னைக்கு எந்த இடத்துலையுமே டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. மொத்தத்தில் பாஜக வந்து ஓட ஓட தமிழர்கள் விரட்ட போகிறாங்கன்றது உறுதியாயிடுச்சு. மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக திமுகவுக்கு ஓட்டளிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்பவும் பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. எல்லா இடத்துலையும் நாற்பது தொகுதியிலும் திமுக வெல்லும், பாஜக டெபாசிட் கூட வாங்காது அப்படிங்கிறது உறுதி. தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே வாங்காதுங்கிறது உறுதியாயிருச்சு. இந்த பீலா அண்ணாமலை தோல்வி பயத்தில் கத்துறான், மாட்டிக்கினார் ஒருத்தர் இவனை காப்பாத்தரும் கர்த்தரு, ஜூன் நாலாம் தேதி இவனை காப்பாற்றணும் கர்த்தரு, ஜூன் நாலாம் தேதி எங்களுக்கு ட்ரெண்டே அண்ணாமலை தான். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை மட்டும் இல்லை, அண்ணாமலையை வச்சு ஆம்பளேட்டே போட போகிறோம். ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர் தொகுதி நிலவரம் மட்டும் ஸ்பெஷலாக நாம் வந்து கவனிக்க போகிறோம். நம்ம அண்ணாமலையை ஆம்லேட் போட போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினஞ்சு லட்சம் உங்களுக்கு சுவிஸ் பேங்க்லேருந்து பணத்தை நான் அந்த கருப்பு பணத்தை மீட்டெடுத்து பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்னாங்கல்ல, அது அமித்ஷா சொல்கிறாரு, ஆமாம் சொன்னோம், அது வந்து ஜும்லான்னாரு. அந்த ஜும்லாவை இவங்களும் பயன்படுத்துகிறாங்க. இவங்க சொல்கிற கோரிக்கைகள் எல்லாமே ஜும்லா அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட மக்களுக்கு தெரியும். அதனால் இந்த பாலியல் ஜல்சா கட்சி டெபாசிட் இழக்கும். இந்த தமிழிசை சவுந்தரராஜன், எல்முருகன், அண்ணாமலை, இந்த மூணு தற்குறிகளுக்கு நாம் ஒன்று சொல்கிறோம். உங்களுக்கு தோல்விக்கான காரணத்தை சொல்ல தெரியல அப்படின்னா நான் ஒரு காரணத்தை சொல்கிறேன், இதை வேணால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உண்மையிலேயே அது நல்லாயிருக்கும். பாஜகவிற்கு மக்கள் ஓட்டு போடாததுனால்தான் நாங்கள் தோற்றிருக்கிறோமே தவிர இது மிகப்பெரிய திமுகவின் சதி செயல். மக்களை திசை திருப்பியிருக்கிறது திமுக, மக்களை தெளிவுபடுத்தி விட்டது திமுக. மக்களுக்கு நல்லதை சொல்லி பாஜகவிற்கு ஓட்டு போட மக்களை அனுமதி அனுமதிக்காதது திமுகவின் குற்றம். இதனால்தான் பெரிதளவில் எங்களுக்கு வாக்கு வங்கி குறைந்திருக்கிறதுன்னு சொல்லுங்க. மானங்கட்டு போய் வேற வழி என்ன, அதுதான் உண்மை. ஜூன் நாலு ஜூன் நாலு பாஜகவுக்கு ஊத்த போகிறோம் பால் பால் பாஜகவுக்கு பால். ஜூன் நாலு ஊற்ற போகிறோம் பால். கண்டிப்பாக பாஜகவுக்கு ஜூன் நாலாம் தேதி பால் ஊற்ற தான் போகிறோம். இது நடக்கும். பாஜக என்றும் தமிழ்நாட்டில் வெல்ல முடியாது அப்படின்னு இதுக்கு மேலே கட்சியை கழிச்சிட்டு நட நடை கட்ட போகிறாங்க. இன்னொரு முக்கியமான இஷ்யூ, என்றைக்குமே சொல்கிறேன், எப்பயுமே சொல்கிறேன், தயவு செய்து இந்த விஷயத்தை, அதுவும் இந்த வீடியோவை நீங்கள் வைரலாக்கணும், எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். பாஜக என்ற தீய சக்தி யாருன்னு காட்டுது. என்ன, ஹைதராபாத்தில் போட்டியிடுகிற பாஜகவுடைய வேட்பாளர் மாலதி லதா அவர்கள் வந்து பிரச்சார வாகனத்திலிருந்து எதிர்ப்பில் இருக்கிற மசூதியை பார்த்து ராமர் அம்பு எறிவது போல ஒரு செய்கை செய்கிறார். இது என்ன சொல்லுது? என்ன நீங்க சொல்ல வரீங்க? மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்கிறது பாஜக? நாங்க வந்தா அயோத்தியில பாபர் மசூதி இடிச்சது போல ஹைதராபாத்தில் இருக்கிற சார்மினாரை இடிப்புன்னு சொல்றீங்களா? ஹைதராபாத்தில் இருக்கிற மசூதிகளை இடிப்புன்னு சொல்றீங்களா? இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? அவரவர்களுடைய வழிபாட்டு தலங்களை அவரவர்கள் அமைத்து கொண்டு அவரவர்கள் சுதந்திரமாக வழிபடலான்னு சொல்லுது. ஆனால் இவங்க தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களை இடிப்போம், வழி வழிபாட்டு தலங்கள் மேலேயே குறியா இருக்கிறாங்க. ஏன் என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல. இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கவே கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைச்சதுக்கு பின்னாடி பெரிய வன்முறை வெறியாட்டம் நடந்தது. அன்னைக்கு மொத் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களையும் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு துரத்துனாங்க. அதே தான் இன்னைய வரைக்கும் அதே ஆர்எஸ்எஸ் கும்பல், ஆர்எஸ்எஸ்ஆல் நடத்தப்படக்கூடிய பாஜக கும்பல் அதையே தான் செய்கிறது. நீ இந்தியாவில் இருக்கக்கூடாது, நீ ஓடு பாகிஸ்தானுக்குன்னு சொல்லுது. அப்போது நீங்கள் அவங்கள பாகிஸ்தானுக்கு போங்கிறீங்க, கிறிஸ்தவர்களை உங்களுக்கு இது இடமே கிடையாது, நீங்கள் நாட்டை விட்டே போங்கன்றீங்க. முட்டுக்கோலுன்னு சொல்கிறாங்க சிலுவையை, முட்டுக்கோலு முட்டுக்கோலுங்கிறாங்க. எவ்வளோ ஒரு வன்மம் தெரியுமா? அப்புறம் அவங்க ஏன் சொல்ல மாட்டாங்க? அவங்க ஏன் சொல்ல மாட்டாங்க? நீ தொடர்ந்து தொடர்ந்து ஒருத்தரை அடிச்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னா நீ அடிக்கிறத வாங்கி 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 குமிஞ்சுக்கிட்டே போகிறதுக்கு எவனா காந்தி மகானா? அவ்வளோ பெரிய மகாத்மா யாராவது இருக்காங்களா அண்ணா? இல்லையே. திருப்பி ஒரு நாள் அடிப்போம் அப்படின்னு திரும்பி நின்று நிற்கிறாங்க. அந்த நிற்கும் போது உடனே அவங்க மேலே நீங்கள் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அவங்க மேலே ஒரு சாயத்தை பூசுறீங்க. அவன் வாங்குற அடிக்கே பதிலடி கொடுக்கணும்னு நினைப்பான். சாதாரண குழந்தையை அடித்தா நாலு அடி அடித்தா அந்த தகப்பனாக இருந்தாலும் அந்த குழந்தை வந்து தகப்பன்னு பார்க்காத திருப்பி அடிக்கும். அது அனிச்சை செயல். யாராலும் அந்த வழியை பொறுக்க முடியாது, எதிர்க்கணும் அப்படின்னு யாராக இருந்தாலும் எதிர்க்கணும்னு. ஆனால் இன்னைக்கு பாஜக என்ன சொல்லுது மக்களுக்கு? இந்தியா முழுக்க ஒரே மெசேஜ். இன்னைக்கு மாலதி லதா அவர்கள் அம்பு விட்டு நான் மசூதியை தீர்த்து கட்டுவேன், மசூதியை இடிப்பேன்னு சொன்ன அந்த செயலில் தான் பாஜகவோடைய ஒட்டுமொத்த அஜெண்டா. தேர்தல் பிரச்சாரத்தில் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், தேர்தல் வாக்குறுதியை நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் பொய், எல்லாம் ஜும்லா. சொன்னது மோடி, அமித்ஷா. அவங்களுடைய ஒரே ஒரு வாக்குறுதி என்ன தெரியுங்களா? இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களை அடித்து தரைமட்டம் ஆக்கணும் அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அவ்வளோ ஒரு முக்கியமான தேர்தல். உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த வீடியோவை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. இந்த போகிற அரக்கர்கள், இது இவர்கள் போல மிருகங்கள், மனிதர்களை மதிக்காத மிருக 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 ஜென்மங்கள், இந்தியாவில் வசிப்பதற்கே அருகதையற்றவர்கள். இவ்வளோ பிரச்சனையை தாங்கிக்கிட்டும் வட மாநிலங்களில் நம்ம தோழர்கள் என்ன செய்வதறியாது முழிச்சிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் வந்துருமா பிஜேபி அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உலகம் முழுக்க கொண்டு போய் சேருங்க இந்த வீடியோவை. இந்தியாவில் உள்ள மற்ற தமிழர்கள் எல்லாரும் பார்க்கணும். அடுத்தடுத்து வர்ற எலெக்ஷனில் நல்ல ஒரு வாக்குறுதியை நீங்கள் கொடுக்கணும். இந்த பாசிச அமைப்பை உடச்சி சுக்கு நூறாக உடச்சி எறியணும். பிஜேபிக்கு பால் ஊற்றணும் தமிழ்நாட்டில். இந்தியா முழுவதும் ஒன்றுபட்டு மதச்சார்பின்மை அற்ற மனிதர்களாக நாம் என்று வாழ்கிறோமோ அன்றுதான் மனிதம் வளரும், மதங்கள் அழியும். அன்று வரை இந்த குரல் என்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். நான் அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.